Hi viewers, welcome to M J Temps channel. இந்த அடை மழையில் பொன்னம்மா ரயில்வே கேட் பக்கம் எங்கே போகிறேன்னு பார்க்குறீங்களா? அப்படியே அந்த பக்கம் ரைட் சைடில் வந்து நம்பர் டூ புதுத்தெரு மெயின் ரோட் பக்கம் அப்படி கட் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் தூரத்துலேயே ஜோதி டாக்கீஸ் அப்படிங்கிற போர்டு இருக்கும். அதுக்கு தானோடனே ரெண்டாவது பில்டிங் தாங்க நம்ம ஈசன் எழில் ஃபர்னிச்சர்ஸ். ஐம்பது வருட கைராசியான ஸ்தாபனம். இங்கே ஏன் விசிட் பண்ணேன் அப்படின்னா, இங்கே நிறையா பேக்கேஜஸ் ஆஃபர் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ என்ன அப்படிங்கிறது பார்க்கலான்னு போனேன். திருமணச்சீர் ஃபர்னிச்சர் பேக்கேஜ் அப்படின்னாங்க. ஸோ கல்யாணம் ஆனால் பொண்ணுங்களுக்கு நம்ம வந்து திருமண சீர் கொடுப்போம் இல்லையா? ஸோ கட்டில், மெத்தை, பில்லோ, பீரோ இதெல்லாமே அப்படியே ஒரு திருமண சீர் ஃபர்னிச்சர் பேக்கேஜ் அப்படின்னு அவங்க விற்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு ஆஃபர் ப்ரைஸ்லையும் தராங்க. அது மட்டும் இல்லை, exchange offer இருக்குது. இந்த மாதிரி exchange offer வேறு எங்கேயுமே கிடையாது, எந்த ஃபர்னிச்சர் ஷோரூம்லேயும் கிடையாது. ஒன்லி இன் எழில் ஃபர்னிச்சர் ஷோரூமில் மட்டும்தான் இருக்குது. அதாவது நீங்கள் பழைய furnitures கொடுத்துட்டு நீங்கள் புது ஃபர்னிச்சர் ஏதாவது உங்களுக்கு விருப்பப்படுற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கணும், உங்களோட அ, அ, தேவைக்கு ஏற்ப நீங்கள் வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னாலும் அதுவும் அவங்க செஞ்சு தராங்க. ஸோ அதே மாதிரி உங்கள் வீட்டில் பழைய சோஃபா ஏதாவது ரிப்பேராக இருந்தாலும் வீட்டுக்கே வந்து குறைஞ்ச விலையிலையும் அவங்க அதை சரி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆஃபர் இது எல்லாமே வந்து நம்மளோட ஈசன் எழில் ஃபர்னிச்சரில் இருக்குது. ஈசன் எழில் ஃபர்னிச்சர்ஸ் மற்றும் Sivan Finance இணைந்து வழங்கும் சிறப்பு offer ஜீரோ பர்சன்ட் வட்டி, அதாவது வட்டியில்லா சுலப தவணை முறையில் நீங்கள் பொருட்கள் வாங்கலாம். டாக்குமெண்ட் சார்ஜ் மட்டும் நூறுரூபா, வேறு எந்த ஹிடன் சார்ஜஸும் கிடையாது. இது வந்து சேலம் மக்களுக்கு மட்டும்.